Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான chicken momos ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ஃபேவரட்டான ஸ்நாக்ஸ்னே சொல்லலாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மேட் வித் லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மோமோஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கப் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். இது சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கணுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக பிசைய முடியுமோ பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாயிர வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நல்லா இது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஊறினா நம்மளுக்கு ஷீட் நல்லா இருக்குங்க மோமோஸ்க்கான ஷீட்டுக்கு. இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து நம்ம மோமோஸ்க்கான ஒரு சட்னிக்காக இந்த தக்காளி வரமிளகாவை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு தக்காளியும் காஷ்மீரி சில்லி தாங்க இது. அஞ்சாறு காஷ்மீரி சில்லியை வேக வச்சு இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங்காக ஒரு நூறு கிராம் அளவுக்கு சிக்கனை இந்த மாதிரி மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். அதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கேரட், வெங்காயம், மல்லிச்செடி புதினா சேர்த்துருக்கேங்க. நீங்கள் முட்டைக்கோஸ் எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு டால்டா சேர்த்துருக்கேன். இது நம்மளுக்கு இந்த ஸ்டஃபிங் மோமோஸ்குள்ளே வைக்கும்போது நல்லா chicken வேகிறதுக்கு சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அது கூட நம்ம மிளகாத்தூளும் கரம் மசாலா பொடியும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சப்பாத்திகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி இந்த பூரி கட்ட அளவுக்கு எவ்வளோ தூரம் நம்மளுக்கு அகலமாக தேய்க்க முடியுமோ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான கிண்ணம் வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ மோமோஸ் நம்மளுக்கு ஒரே ஷேப்பில் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டினாலும் ஒரே ஷேப்பில் கிடைக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு மெத்தடில் கவுண்டர் டாப்லேயே வச்சு ஷீட்டை கொஞ்சம் அகலமாகவும் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதே மெத்தட் கூட ஃபாலோ பண்ணலாம். கவுண்டர் டாப் நல்லா கழுவி தாங்க இருந்தது. இந்த மாதிரியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அந்த மோமோஸ்க்கான ஷீட்டுக்கு நிறையா எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே லேயராக அழகாக வந்துடும், குட்டி குட்டி பூரி மாதிரி. இப்போ நம்ம இந்த ஸ்டஃபிங் உள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி கவுண்டர் டாப் மேலேயே வச்சு தாங்க பண்ண முடியும். நம்மளுக்கு ரெண்டு கை வச்சு பண்ணோன்னா இந்த ஃப்ளீட்டிங் மாதிரி வைக்கணும். இந்த பாருங்கள், நான் பண்ணுற மாதிரியேவும் கொஞ்சம் கொஞ்சமாக சாரீக்கு ஃப்ளீட்டிங் எடுக்கிற மாதிரி ஒரு பக்கத்தை இப்படி எடுத்துக்கணும். இன்னொரு பக்கத்தை அதோட ஜாயின் பண்ணி அப்படியே விட்டுறணுங்க. இன்னொரு பக்கத்துக்கு லேயர் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி ரெண்டையும் ஒட்டி விட்டுக்கலாம். நம்மளுக்கு மைதா மாவு தாங்கிறதுனால நல்லா ஒட்டிக்கிடும். பாருங்கள், ஒன்று ரெடி பண்ணியாச்சு. இன்னொன்று வச்சு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி கீழே வச்சுட்டு ஒரு பக்கத்துலேருந்து ஆரம்பிங்க. நல்லா அமுக்கி அமுக்கி விட்டுருங்கங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு அமுக்கி விட்டோன்னா நம்மளுக்கு மாவு நல்லாவே வருங்க. இந்த மாதிரி இழுக்கிறதுக்கு நல்லா வரும். நீங்களும் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி லேயராக இருக்கும்போது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அழகாக இருக்கும். இப்போ வேக வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் ஏதாவது இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தேய்ச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மோமோஸையுமே ரெடி பண்ணியாச்சு. வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் எல்லாத்தையும் வச்சுக்கிறேன். நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடாக இருக்குங்க. இப்போ இந்த மோமோஸை நம்ம வேக வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது சிம்மிலே வச்சு நல்லா வேகணுங்க. நம்மளுக்கு chicken பச்சையாக இருக்கிறதுனால நல்லா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ நம்ம இந்த சட்னியை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியோட தோல் மட்டும் உரிச்சிக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு பூண்டு, கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்து அதையும் மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ மோமோஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான chicken momos ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.